என் அன்பு குழந்தையே, எதற்கும் பயப்படாதே. என்னை மீறி உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. உன்னுடைய மனதில் இனம் புரியாத குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கிறது. அதனால்தான் என்ன செய்வதென்று தெரியாமல் கலங்கிக் கொண்டிருக்கிறாய். என் செல்லமே, எப்போதும் என்னை நினைத்து கொண்டு என்னுடைய நாமத்தையே உச்சரித்துக் கொண்டிரு. அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பயம் வராது. என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து என்னுடைய நாமத்தை அடிக்கடி உச்சரி. உன்னுடைய மனக்குழப்பத்திலிருந்து நான் உன்னை மீட்டெடுப்பேன். நீ வருத்தப்படுவதை பார்க்கும்போது என்னுடைய மனம் வலிக்கின்றது. நீ நான் கூறும் ஆலோசனைப்படிதான் நடந்து கொள்கின்றாய். அதில் எந்த குறையும் கிடையாது. நீ உன்னுடைய துன்பங்களை எல்லாம் சந்தித்து முடித்து விட்டாய். நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்கள் முன்னிலையில் தைரியமாக நின்று போராடி நீ வெற்றி பெற்று விட்டாய். ஆனால் தனிமையில் நீ கோழையை போன்று அழுது கொண்டிருக்கிறாய். அழாதே என் குழந்தையே, உன்னை காயப்படுத்தியவர்களுக்கான பாடத்தை நான் அவர்களுக்கு கொடுக்கின்றேன். உன்னுடைய அப்பா எல்லா கஷ்டங்களையும் மாற்றுவேன். உன்னுடைய துன்பங்களையும் துயரங்களையும் பொறுத்து கொண்டு கடந்து வா. என்னுடைய பாதங்களை சரணடைந்து விட்டாய். இப்படி இருக்கையில் உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? என் கண்மணியே, கூடிய விரைவில் நீ நினைத்ததெல்லாம் நடக்கப் போகின்றது. உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் வலுப்பெற்றுவிட்டது. உன்னை காயப்படுத்தி அவமானப்படுத்தியவர்களுக்கு மத்தியில் உன்னை தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். என் மீது முழுமையான நம்பிக்கை வை. இது என்னுடைய சத்திய சுப வாக்கு. என்னுடைய வாக்கு என்றுமே பொய்க்காது. உன்னை காயப்படுத்தியவர்கள் மேல் கோபப்படாதே, பொறுமையாக இரு. அவர்களுக்கு தக்க சமயத்தில் அவர்களுக்கான நித்திய பாடத்தை நான் அவர்களுக்கு கற்பிப்பேன். அனைத்தையும் மறந்து சந்தோஷமாக இரு. எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு. காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றதே, இன்னும் நமக்கான காலம் வரவில்லையே என்று புலம்பிக் கொண்டிருக்காதே. நடக்காமல் போய்விடுமோ, இல்லை ஒருவேளை நாம் இழந்து விடுவோமோ என்றெல்லாம் மனதை போட்டு குழப்பிக் கொண்டிருக்கிறாய். தங்கமே, இப்போது நடக்கும் எந்த சூழ்நிலை உன்னை குழப்பிக் கொண்டிருக்கின்றது? உன்னுடைய மனம் விரும்பும் எதையும் நான் இழக்கச் செய்ய மாட்டேன். உன்னை சந்தோஷமாக வைத்துக் கொண்டிருப்பது உன்னுடைய அப்பாவாகிய என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய வாழ்க்கையில் இப்போது நடக்கும் சூழலையெல்லாம் நான் கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னுடைய மனதில் இருக்கும் வலிகளும் மற்றவர்கள் உன் மீது செலுத்துகின்ற அம்பு போன்ற வார்த்தைகளையும் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. அனைத்தும் பயனற்றது. நீ அதற்கு எந்த பதிலையும் சொல்லாதே. என்னுடைய அப்பா எனக்கு இருக்கின்றார் என்று நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் உன்னை நான் செழுமையாக்குவேன். உன்னை துரத்திக் கொண்டிருக்கும் கடுமையான மனவேதனைகளிலிருந்து விடுபட முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய்.
உன்னுடைய துயர் துடைக்க உன்னுடைய அப்பா என்றுமே உன்னுடனே இருப்பேன். நான் விரும்பாமல் என்னை தேடி எவரும் வர முடியாது. இழந்ததை அனைத்தையும் உன்னிடம் மீட்டு நான் கொடுப்பேன். மேற்கொண்டு எதையும் இழக்காமலும் நான் செய்வேன். என்னுடைய மனதை புரிந்து கொள்ள யாரும் இல்லையே என்று நீ வருத்தப்படாதே. இந்த சூழ்நிலையிலிருந்து நான் எப்படி தப்பிக்கப் போகின்றேன் என்றும் கலங்கிக் கொண்டிருக்காதே. எப்போதும் உனக்கு உறுதுணையாக உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். உன்னை அனைத்திலிருந்தும் நான் மீட்டெடுப்பேன். நாளை அதிகாலையில் எழுந்து எனக்கு அபிஷேகத்தை செய்துவிட்டு பாலை பிரசாதமாக வைத்து 1 ரூபாய் தட்சணை எனக்கு வைத்துவிட்டு என்னை வணங்கு என் குழந்தையே. உனக்கு வேண்டியதை நிச்சயமாக நான் உனக்கு தருவேன். ஒருபோதும் என்னுடைய வாக்கு உன்னுடைய வாழ்க்கையில் பொய்க்காது. இதன் பிறகு நீ நன்றாக இருப்பாய். கலங்காதே, நம்பிக்கையோடு இரு. உனக்கான சரியான நேரம் நிச்சயமாக வரும். அதுவரை பொறுமையோடு காத்து கொண்டிரு. அனைத்து கஷ்ட காலங்களிலும் நீ தைரியமாக இரு. எந்த கஷ்டம் வந்தாலும் நீ ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். எப்போதும் நினைவில் வைத்துக்கொள். உன்னுடைய அப்பா நான் உன்னுடன் இருக்கும்போது உனக்கு வேறு எந்த துணை தேவைப்படுகின்றது? வாழ்க்கை என்பது ஒரு அழகான பயணம். அந்த பயணத்தை இழந்து விடாதே என் செல்லமே. ஒவ்வொரு கணத்தையும் ரசித்து வாழ பழகு. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் நம்மை இழிவாக நினைப்பவர்களையும் நம்மிடத்தில் இருக்கும் குறைகளை மட்டுமே காண்பவர்களையும் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கிவிட வேண்டும். அதற்காகவும் அவர்களுக்காகவும் எவ்வித கருணையும் காட்ட வேண்டிய அவசியமில்லை. என் செல்லமே, உனக்கான சோதனை காலம் வரும்போது நீ பயப்படாதே, கலங்காதே, அதனை கண்டு புலம்பிக் கொண்டிருக்காதே. தாய் தன்னுடைய குழந்தையை கண்டித்து வளர்ப்பதை போல நானும் நான் நேசிப்பவர்களை கண்டித்து வளர்க்கின்றேன். இதனை நீ புரிந்து கொண்டு நடக்கும்போது நான் உன்னை என்னுடைய பொறுப்பில் எடுத்துக்கொள்வேன். என்னுடைய பிள்ளையான பின்பு நீ எதற்காகவும் பயப்படாமல் தைரியமாக இருப்பாய். எதற்கும் எல்லாவற்றிற்கும் சந்தோஷமாக இரு. நான் உன்னோடு இருக்கும்போது நீ அனைத்தையும் ஜெயிக்கப் போகின்றாய். நான் உனக்கு ஜெயம் தருவேன். துன்பம் வந்தால் துவண்டு போகாதே. அது உன்னுடைய பூர்வ ஜென்ம கர்மாவாகும். இன்பத்தை எவ்வாறு நீ மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்கின்றாயோ அதே போல துன்பத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஏற்றுக்கொள்ள பழகிக்கொள். அந்த துன்பத்தை ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் ஒப்படைத்துவிடு. அதன் பிறகு அந்த துன்பத்தை என்ன செய்ய வேண்டுமோ நான் செய்து கொள்கிறேன். என்னுடைய பிள்ளையான நீ திடம் கொண்டு நல்ல மனதோடு இருக்க வேண்டும், நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். நான் உன்னோடு இருக்கும்போது பயம் உன்னை ஆட்கொள்ள விடுவேனா?
உன்னை ஒருபோதும் கைவிடவே மாட்டேன். பயப்படாதே, எப்போதும் என்னுடைய கை உன்னை காக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை பார்த்து சிரித்தவர்கள் முன்னிலையில் உன்னை நான் நிமிர்ந்து வாழ வைப்பேன். எல்லாம் கூடிய விரைவில் சரியாகிவிடும். எதற்காகவும் அஞ்சி நடுங்கிக் கொண்டிருக்காதே. உன்னோடும் உன்னுடைய குடும்பத்தோடும் நான் இருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரமில்லை என் செல்லமே. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்களை நீக்கி நான் நல்ல வாழ்க்கையை அமைத்துத் தருவேன். என் செல்லமே, தன்னம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் இழந்து விடாதே. உனக்காக நான் இருக்கின்றேன். உன்னுடைய இலக்கை நோக்கி நீ சென்று கொண்டே இரு. உனக்கு துணையாக என்றுமே உன்னுடைய அப்பா நான் இருப்பேன். உன்னுடைய பயத்தை தூக்கி எறிந்துவிட்டு என்னுடைய கரங்களை பற்றிக்கொள். நான் உன்னை வழிநடத்துவேன். எதற்காகவும் கலங்காதே. நம்பிக்கையோடு இரு. நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமேன்?